அழுது கொண்டு இருக்கீங்களா பிரச்சனையா மனசு யாரோ காயப்படுத்திட்டாங்க வியாதி இது தீர்க்க முடியாத வியாதின்றாங்க சாகு உரைக்கு மாத்திரை தான் போடணும்னு சொல்றாங்க எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்ட சுகமாகல கேன்சர்ன்றாங்க இது மாதிரி ஒரு ஆத்தரைட்டிஸ்ாங்க உங்களுடைய கிட்னி போச்சுன்றாங்க என்னனோ சொல்றாங்க வீட்டுல யாரோத்தரு வியாதி பாதிப்பு தேசத்தினுடைய ராஜா வியாதில பாதிக்கப்பட்ட என்ன நடக்கும் ஒரு தேசத்தை ஆளுகிற ராஜா வியாதிப்பட்டா அந்த தேசத்துல இருக்கிற சிறந்த மருத்துவர்கள் வரவழைக்கப்படுவாங்க சிறந்த மருத்துவ உதவி செய்யப்படும் பார்த்தீங்களா நம்ம தேசத்துல தேசத்தை ஆளுகிற லீடர் பாதிக்கப்பட்டா உலகத்துல எந்த பெரிய பிரபலமான டாக்டர் இருந்தாலும் கொண்டு வந்துருவாங்க அவரை காப்பாற்றுவதற்கு அப்படிதான் அந்த ராஜா வியாதிப்பட்டு எஸ்ஐகே அந்த ராஜா வியாதிப்பட்ட போது எல்லாரும் வந்து வைத்திய செய்து பார்த்தாங்க முடியலை அது வந்து ஒரு பிளவை அதை கேன்சர் கட்டின்னு சொல்றாங்க அப்பவே அதனால இது உழைக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் அவர் இனி பிழைக்க மாட்டான் என்ற செய்தி அறிந்த உடனே கண்ணீர் விட்டு அழுகிறார் ஒரு தேசத்தின் ராஜா ஐயோ என்னை காப்பாத்த யாரு இல்லையா நீ கண்ணீர் விட்டு அழுகிறார் ஆண்டவர் சொல்லிட்டார் போதுன உலகத்துல வாழ்ந்தது பட்ட பாடு பல்லுகத்து வந்து சேர்ந்தது நீ தீர்க்கதர்சி மூலமா சொல்றார் ஆனா அவருக்கு அது தாங்க முடியல கண்ணீர் விட்டு ஆண்டோட நான் உண்மை உத்தமா நடந்தேனே ஆண்டவரே நீங்க சொல்றதெல்லாம் விட்டு அழுகிறார் அழுது விண்ணப்பம் பண்ண உடனே ஆண்டவருக்கு மனசு இறங்கி விட்டார் ஐயோ என்னுடைய தாசன் அழுகிறான்னு சொல்லி அவர் தன்னுடைய தீர்க்க தரிசி அனுப்பி ஒரு வார்த்தை சொல்றார் தன்னுடைய ஊழியக்காரனை அனுப்பி பாருங்க ரெண்டு ராஜாக்கள் இருபது அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன் உன் கண்ணீரை நான் கண்டேன் நான் உன்னை குணமாக்குவேன் அப்படின்னு சொன்னார் அதே மாதிரி தீராத அந்த தீராதை குணமாக்கார் காயப்பட்ட உள்ளத்தோட கண்ணீர் உண்டான வேதனை சொல்லுகிறார் உன் கண்ணீரின் நிமித்தம் உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன் நான் உன்னை குணமாக்குவேன் அப்படி சொல்லிட்டு அதே மாதிரி சுகத்தை ஆண்டவர் கொடுத்து ஆயுச நாட்களை பதினைந்து வருஷம் ஆண்டவர் கூட்டி கொடுத்தார் என்று அந்த உண்மை சம்பவம் எழுதப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறார் மரணப்படுக்கையில நீங்க இருக்கீங்களா உங்க வீட்டுல யாரோ இருக்கிறாங்களா அவடதி நிக்கிறீங்களா கண்ணீரை பார்த்த உடனே மனம் இறங்கிடுவார் ஒரு குழந்தை அழுவரை பார்த்த உடனே தாயனுடைய உள்ளம் எப்படி உருகமோ அதே மாதிரி தாயன்புள்ள ஒரு ஆண்டவர் அண்டுவரே எனக்கு உதவி செய்யும் ஏசுவே எனக்கு உதவி செய்யும் இயேசுவே ஒரு அற்புதம் செய்ய கண்ணீர் வடிச்சிட்டீங்கன்னா உடனே ஒரு இறங்கி வந்து கட்டாயம் அற்புதம் செய்வான் என் மகனே என் மகளே உன் கண்ணீரை நான் கண்டேன் ஒன்னு பயப்படாத நான் குணமாக்கிடுவேன் நான் மாற்றி தருவேன் நீ பயப்படுற மாதிரி விட மாட்டேன் அப்படின்னு இயேசுங்களை பார்த்து சொல்லுகிறா அப்படியே ஒரு இதயத்துல கை வைத்து அண்டு இயேசுவே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க எல்லாரும் கைவிட்டுட்டாங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க காயப்பட்ட என் உள்ளத்தில் காயத்தை மாற்றும் என் சரீரத்தில் இருக்கிற வியாதியை மாற்றும் என் குடும்பத்தில் இருக்கிற இந்த வியாதி வேதனைகள் நெருக்கங்கள் மாறட்டும் ஒரு அற்புதத்தை நீங்க செய்தாதான் முடியுமாண்டவரே தகப்பனே யார் யார் அப்படி செபிக்கிறாங்களோ இந்த மகனை பாரும் என்ன மகளை பாரும் இன்றைக்கே ஒரு அற்புதம் அவங்களுக்கு நடக்கணும் அவருடைய கண்ணீருக்கு நீங்க பதில் கொடுக்கணும் அவங்க வேண்டிக் கொள்கிறதை நிறைவேற்றி தரணும் இன்றைக்கு அந்த அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஆமையின் ஆம்